Welcome to S J Varshini. இப்போ இந்த இடத்துல வந்து என்னப்பா இந்த மாதிரி இருக்குது, என்ன ஆச்சோ அப்படின்னு நினைக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, நம்ம இந்த பாட்டில் வந்து சிமெண்ட் தொட்டி தாங்க இது. இந்த பாட்டில் நம்ம ஒரு அடினியம் பிளான்ட்டு வச்சுருந்தோங்க. அது வந்து சிங்கிள் பெட்டல் தாங்க. அதில் வந்து கலர்ஸ் வந்து நான் நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன். ரெட் கலரில் நம்ம டார்க் ரெட்டு இப்போ ஃபார் இது காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது போல் ரெட் கலரில் இருக்கிற பூங்க. இது எப்படி நமக்கு அந்த டார்க் இங்கே டார்க்காக இருக்குது, நடுவில் மிடில் வந்து ஒரு வைப்ரேட் ராணி பிங்க் மாதிரி தெரியுது இல்லைங்களா? அதே போல் இன்னும் ஒன்று இருக்குது பாருங்கள். இவங்க பாருங்கள், இவங்க பேபி பிங்க்கில் டார்க் பிங்க் அவுட்டரில் இருக்குது, ரவுண்ட் ஷேப்பாக இருக்குது இல்லையா? இவங்க வந்து ஒரு சைடு மேங்கோ ஷேப் ஷேப்பில் இதுவாக இருக்காங்க பாருங்கள். இதே ஷேப்பில் தாங்க அவங்களும் இருப்பாங்க. அவங்க எப்படின்னா நல்ல எட்ஜில் வந்து நல்லா டார்க் பிங்க்காக இருப்பாங்க. இது போல் வேரியேஷனில் ரவுண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஷேப். நான் பிக்சர் போடுறேன் இதில். இப்போ பாருங்கள், இதே போல் இந்த பாட்டில் இன்னொன்று இங்கே பாருங்கள், இது இந்த அளவுக்கு இருந்தாங்கங்க அவங்க. இப்போ என்ன ஆச்சு, வேர் நல்லா ஜாஸ்தியாக போயிடுச்சு, ரெண்டாக மூணாக பொழந்து. இங்கே பாருங்கள், இதை அப்படியே நான் எடுத்துட்டேன். அதை வந்து சரி உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். அதை எடுக்கும்போது நம்ம எப்படி மாற்றி வைக்கிறோம் அப்படி இதை போன்சாய் டைப்பில் நம்ம வைக்கலாம்ல. இந்த இப்போ இந்த போல் வச்சுருந்தேன், பெரிய பாட்டு, ரொம்ப பெருசு. அதே மாதிரி இன்னொன்று ஒன்று பாருங்கள், அதுவும் ரொம்ப பெருசு. தூரமாக இருந்து நான் காமிக்கிறேன், கிட்ட பார்த்தா ரொம்ப பெருசாக இருக்கும். சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம போன்சாய்க்கு நம்ம வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாங்க. ஸோ அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க நம்ம அந்த பிளான்ட்ஸ் எப்படி வைக்கிறோன்றதை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறத நான் சொன்னேன் இல்லையா, அந்த பிளான்ட்டு தாங்க. இப்போ நான் எடுத்து வச்சு ஒரு ஃபோர் டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, அதனோட லீஃப் எல்லாம் பழுத்து கொட்டிடுது. நல்ல ஒரு பெரிய பிளான்ட்டு, த்ரீ ஃபீட் பக்கம் இருக்குதுங்க இது. இப்போ நீங்கள் இந்த லீஃப் இதெல்லாம் கீழே அதுவே நம்ம எடுத்து வச்சுட்டாவே அதுவே தன்னால் விழுந்துருங்க. பாருங்கள், இப்போது தெரியுதுங்களா? இதனுடைய இதே வந்து நமக்கு எவ்வளோ பிரான்ச் பிரான்ச்சு இங்கே ஆல்ரெடி கட் பண்ணியிருந்தேன். அதுலேருந்து ரெண்டு பிரான்ச்சாக வெ வெடிச்சு வந்திருக்குது. அது இல்லாமல் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பிரான்ச்சு. இதையே வந்து நம்ம ஸ்டெம் ப்ரொபகேஷன் கூட நம்ம பண்ணலாம். நல்லாவே மெச்சூர்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், சரிங்களா? பாருங்கள், இப்போ இந்த இடத்துலையே நமக்கு இப்படி இருக்குது. இப்போ இதனுடைய ரூட் ஸ்டாக் தான் பார்க்குறோம். இப்போ இது வந்து இது வரைக்கும் வச்சுருந்தது இப்போ ஃபுல்லாக வந்து எப்படி ஒரு கால் மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இப்போ கொஞ்சம் நடு நடுவில் மழையும் பெஞ்சிட்ருக்கு. அதனால தான் ஸோ நான் வைக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஃபோர் டேஸ் ஆமாம், மழை சமயத்தில் தான் இதை இந்த மாதிரி வந்துடுது. நான் அப்புறம் சரி மழை இல்லாத சமயத்தில் எடுத்து வைக்கலான்னு பார்த்தேன். ஸோ முடியல, லேசாக தான் கிராக் இருந்து பார்த்தா ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. கண்டினியூஸாக மழையும் வந்துட்டு இருந்ததுனால அது என்ன ஆச்சு, அது அப்படியே ஃபுல்லாக பொழந்து வந்துருச்சு. நான் காமிச்சிருப்பேன் இல்லையா? இப்போ பாருங்கள், ஒன் ஃபோர் டேஸ்க்கு மேலேயே தான் இருக்கும் இது.
இப்போ இதை வந்து அதனால தான் இதனுடைய ரூட்டெல்லாம் வந்து நாங்கள் கட் பண்ணிட்டோம்னா முழு முழுன்னு இருக்கும். இப்போ நம்ம இங்கே கீழே வரைக்கும் நல்லா நீட்டாக வைக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம வைக்கும்போது நல்லா அழகாக இருக்கும். இப்போ இதை வந்து நான் எப்படி வைக்க போகிறேன்றதை பார்த்துக்கலாம். இதை போன்சை டைப்பில் வைக்கலான்னு பார்க்குறோங்க. பாருங்கள், பிரான்ச்சு இப்போ நிற்கிற மாதிரி இருக்குதா? இந்த கேப்பில் பாருங்கள், இது போல் தான். இப்போ பாருங்கள், ஹைட் த்ரீ ஃபீட் மேலே இருக்குது. நல்லா தள்ளி வச்சு எடுக்கும்போது. இப்போ அதே போல் இன்னொரு ஒரு பிளான்ட்டு உங்கள்கிட்ட காமிக்கணுங்க. நான் வந்து கலெக்ஷன் சில சேர்த்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லுவேன் இல்லையா? ஸோ இந்த பிளான்ட்டு தான் அது. அது வந்து பூ பாருங்கள் எப்படி இருக்குது. ஆல்ரெடி இது மொ எடுத்துட்டதுனால இது மொட்டு விரியவே இல்லை. இப்போ இது பாருங்கள், இந்த பூ ஃபுல் ப்ளூம் இன்னுமே வரலை. இது மல்டி பெட்டல் தான். இது ஒரு டிசைன் பாருங்கள். இது அவுட்டரில் நல்லா டார்க் பிளாக்காக இருக்கும், பிளாக்கிஷ் மெரூன் மாதிரி இருக்கும். மிடில் வந்து ஒயிட்டு, நடுவில் ஒரு ஒரு லைன் வந்துருக்குது. இது மல்டிங்க. இப்போ இது என்ன ஆச்சுன்னா, நான் எடுத்து பாட் மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். எடுத்தால் இந்த இடம்லாம் அழுகிருச்சு ஃபுல்லாக. அப்புறம் அந்த இதெல்லாம் நான் எடுத்துகிட்டு சேஃபும் வைக்கிறதுக்கு மழை வேறுங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஆனால் ட்ரை பண்ணதுனால இங்கெல்லாம் கல் போல் இருக்குது. இதுதாங்க அதுவே தன்னால் ஹீல் ஆகுறதுன்றது வேறு. நமக்கு வந்து இப்போ நான் எடுக்கும்போது அப்படியே முழு முழுன்னு வந்துருச்சுங்க. இது நல்லா கல் போல் இருக்குது பாரு, தொட்டு பார்க்கும்போது தெரியும். பாருங்க, இது போலையும் சில பிளான்ட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இதுவே ஒரு டிசைன் ஆயிடுச்சு, கொகை மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த இடம் இந்த இவ்வளோ இப்போ பார்க்குறீங்களா, இந்த ரவுண்டு இந்த அளவுக்கு தாங்க இங்கே இருந்துச்சு. நல்ல க உருளை நல்லா பெருசாக இருந்தது. கிட்ட வச்சு காட்டுறேன். இதே திக்னஸ், ரவுண்டு திக்னஸ்க்கு இது ஃபுல்லாக இருந்துச்சு, சரிங்களா? அதே போல் இந்த பக்கம் இந்தனோட இதுக்கு ஃபுல்லாக அப்படியே இருந்தது. இப்போ இதை வந்து நம்ம இது வரைக்கும் கீழே வச்சு நம்ம பண்ணிடலாம். இது மேலே போர்ஷன் வர்ற மாதிரி வச்சு விட்டுடலாம். இப்போது நல்லா ட்ரை ஆகிட்டதுனால நமக்கு பயமும் இல்லை. நான் சாஃப் எதுவுமே வைக்கலைங்க. ஃபங்கிசைட் மஞ்சள் வைக்கலாம்னு நினச்சேன். சரி இது மொதல் காயட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டேன். வீட்டுக்குள்ளாரே வச்சுட்டேன் நான். நல்லாவே ட்ரை ஆயிடுச்சுங்க. அப்புறம் இது ஒரு பிளான்ட்டுங்க. இது படுத்த மாதிரியில் இருக்குது. இது ஒன்று, இது ஒரு கலெக்ஷன் வாங்கியிருந்தேன். இது நல்ல பிரான்ச் பிரான்ச்சாக இருக்குது. ஸோ இவங்களையும் வந்து பாட் பெரிய பாட் கொஞ்சம் மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுட்டாவே எல்லாமே கொஞ்சம் ட்ரை ஆகிடும். இவங்க ஒரு கலர் நல்ல ஒரு பர்பிள் கலராட்டம் வருங்க, பிளாக்காக இருக்கும். இதை பாருங்கள், பிளாக்கும் பர்பிளும் மிக்ஸ். அது எப்படி சொல்ல தெரியல எனக்கு. சேஞ்சிங்கும் ஆகுறாங்கங்க. ஒரு மாதிரி இந்த மாதிரி ரெட்டாக வந்து பர்பிள் கலரு, பிளாக்குன்னு சொல்ல முடியல, பர்பிள்னு சொல்ல முடியல, ரெட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகி அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலராக இருக்குது.
அதுக்குள்ளே சரி இதையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். சரி நல்லா ஃபுல் இதெல்லாம் முடிச்சுட்டு ஃபுல் ப்ளூம் வரும்போது உங்களுக்கு காமிக்கலான்ட்டு விட்டுட்டேன். ஸோ இந்த பிளான்ட்ஸ் நட்டு வைக்கும்போது உங்களுக்கு இதை காமிச்சிக்கலாம். இந்த வெள்ளை பூச்சி வேறு, மாவு பூச்சி. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நான் இந்த பிளான்ட் சொல்லியிருந்தேன்ல, இதுலேயும் வந்து நான் சாஃப் எதுக்கோ வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ இவங்களை வந்து இப்போதைக்கு நம்ம இது போல் இந்த பாட்டில் இப்படி வைக்கலாமுங்க. வச்சுட்டு நம்ம இந்த இது மட்டும் இது வெளியே தெரிகிற மாதிரி, அப்போ சொன்ன மாதிரி இது வெளியே தெரிகிற மாதிரி இந்த இதுக்கு மட்டும் நம்ம மண் கொட்டி வச்சிடலாம். மேலேருந்து காட்டுறேன். கேமரா வந்து நம்ம கை ஒரே கையில் பிடிச்சிட்டு பண்ணுறதுனால உங்களுக்கு தெரியல. இப்போ இதை நல்லா இன்னும் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாமுங்க. இப்போ பாருங்கள், நம்ம நீட்டாக எல்லாம் வச்சுட்டோம். நல்லாவே அமர்த்தி வச்சுட்டோம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நமக்கு ஈரம் இருக்கிறதுனால நம்ம உடனே வந்து தண்ணி விட தேவையில்லைங்க. இங்கே பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக இது போல் வச்சுட்டோம். இது நமக்கு வந்து புதுல புதுசாக லீஃப் வந்ததுக்கப்புறம் நமக்கு தெரியுது. நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம இருங்க ஃபுல்லாகவே காட்டுறேன். இது நல்லாவே அமர்த்தி வச்சிடலாம். ஈரம் இருக்கிறதுனால நமக்கு தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. இப்போ பாருங்கள், இந்த லீஃப் இருக்குது இல்லையா இங்கே, இது இன்னும் கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இன்னும் ரெண்டு மூணு லீஃபோடு வரும் இந்த சைடெல்லாம். அப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் நல்லா இதாகிடுச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம ஒன் வீக் த ஒரு டென் டேஸோ ஒன் வீக்கோ அது தண்ணியை பார்த்துட்டு நம்ம ஊற்றிக்கலாம். உடனே ஊற்ற தேவையில்ல. இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் ஈரம் இருக்கிறதுனால போதுங்க.